நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு எழுபது. தலைப்பு மன்னரை சேர்ந்தொழுகல். மன்னரை சேர்ந்தொழுகல் அப்படிங்கிறது அமைச்சர் அரசியரை அரசரை பொருந்தி ஒழுகுமாறு உள்ள முறைமைகளை எடுத்து கூறும் பகுதி. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குல குறள் வந்து பார்த்தோம்னா, பழையம் என கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும் அப்படின்னு சொல்றார். அதாவது மிக பழைய காலம் தொடர்புடையவர் என்று நினைத்து பண்பில்லாத செயல்களை செய்பவனின் நெருக்கமான உரிமை அவனுக்கு கெடுதல் தரும். ஒரு அரசனுக்கு தான் நெருக்கமானவன் அப்படிங்கிறத பயன்படுத்தி தவறான செய் செயல்களை செய்தால் அது அவனுக்கு தீங்கு தரும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து சொல்ற இந்த குறளை வச்சு முனிவர் சொல்லியிருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, மாமன் நான் என்னும் மதத்தால் உன்னை இகழ்ந்து தோமுற்றார் தக்கனார் சோமேசா வாமே, பழையம் என கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். இதற்கு பொருள் பார்த்தோம்னா, அரசனுக்கு யாம் பழையம் என கருதி தமக்கு இயல்பு அல்லாதவற்றை செய்யும் உரிமை அமைச்சருக்கு கேட்டினை பயக்கும். இது வந்து கருத்து சொல்லி அதுக்கப்புறம் உதாரணம் சொல்றாரு. தக்கன் என்றவர் நான் சிவபெருமானுக்கு மாமனாராவேன் என்னும் செருக்கால எல்லா தேவர்களையும் இழித்து பேசி பெரும் குற்றத்துக்கு தக்க தண்டனையும் அடைந்து துன்புற்றான், அது அவனுக்கு தக்கதாமே ஆகலான் அப்படின்னு சொல்றார். இந்த விஷயத்தை வந்து நிறைய இடத்துல எடுத்து சொல்லியிருக்காங்க. நீதி நெறியில சொல்லும்போது பார்த்தோம்னா, பழமை கடைப்பிடியார் கேண்மையும் பாரார் கிழமை பிளிதொன்றும் கொள்ளார் வெகுளிக்கண் காதன்மை உண்டே இறைமாண்டார்க்கு எளி ஏதிலரும் ஆர்வலரும் இல்லை அவர்க்கு அப்படின்னு நீதி நெறியில சொல்லியிருக்கு. கம்பராமாயணத்தில் இதை சொல்லும்போது, பழையம் யாமென பண்பில செய்வாரே பருதினர் பயன் நோர்வார். பொழிப்புரை பார்த்தோம்னா, சோமேசா யாம் பழங்காலம் தொட்டே அரசனோடு பழகி வருகின்றோம், அதனால் எமக்கு உரிமை மிகவும் அதிகமாக உண்டு என கருதி பண்பற்ற செயல்களை செய்தல் தகுமா? தகாது. அந்த செயல்களை ஒருவனுக்கு கேடு தான் பயக்கும். தக்கன் தன்னை தேவருக்கு தேவரீருக்கு ஈசனுக்கு மாமன் முறை என கருதி அகந்தையுற்று உம்மை இகழ்ந்து பேசி குற்றத்தை பொருந்தினான். இது மேற்கூறிய கருத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும் அப்படின்னு எடுத்து சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுள் பார்த்தோம்னா, மாமன் நான் என்னும் மதத்தால் உன்னை இகழ்ந்து தோமுற்றான் தக்கனார் சோமேசா வாமே பழையமென கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தகும். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த செய்யுளில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.